ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். வளமான வைகாசி மாதத்தில் நதிகளோட கதைகளை நம்ம கேட்டுட்ருக்கோம். சரி, இன்றைக்கி நம்ம எந்த நதியை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா கிருஷ்ணா நதி. மகாராஷ்டிராவின் மேற்கு தொடர்ச்சி மலையில் வந்து இந்த நதி இருக்குது. சதாரா அப்படிங்கிற இடத்துல இருந்து ஆரம்பமாகுது. மகாபலீஸ்வரன் அப்படிங்கிற கோவிலிருந்தும் இந்த நதி ஆரம்பமாகுது. மகாராஷ்டிரா, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம் வழியாக வங்காள விரிகுடாவில் வந்து கலக்குது. இந்த நதி வந்து கிருஷ்ணரோட வடிவமாகவே பார்க்கப்படுது. இதோட துணை நதிகளான கொய்னா மற்றும் வெண்ணா அப்படிங்கிற நதிகள் வந்து சிவன் மற்றும் பிரம்மாவோட அம்சமாக கருதப்படுது. இந்த கிருஷ்ணா நதி கரையோரம் எவ்வளவு கோவில்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். மட்டப்பள்ளி அப்படிங்கிற இடத்துல வந்து மகா நரசிம்ம சேத்திரம் இருக்குது. இது வந்து கிருஷ்ணா நதி கரையோரமே அமைஞ்சிருக்கு. அதுக்கப்புறமேட்டு நம்மளுடைய ஸ்ரீசைலத்தில் இருக்கிற மல்லிகார்ஜுனர் கோவில், பன்னிரெண்டு ஜோதிர்லிங்கங்களில் ஒன்றான இந்த கோவிலுமே வந்து நம்மளுடைய கிருஷ்ணா நதி கரையோரம் தான் இருக்குது. நம்மளுடைய கிருஷ்ணா நதியோட துணை ஆறுகள் இருக்கிற இடத்துலலாம் எவ்வளவு கோவில் இருக்குன்னு பாருங்கள். அமராவதி நதிக்கரையில் வந்து அபரேஸ்வர சுவாமி கோவில் இருக்குது. விஜயவாடாவில் வந்து கனகதுர்கா கோவில் இருக்குது. புகழ்பெற்ற வீர சைவத்துறவி பசவா அடக்கம் செய்யப்பட்ட இடம் கூடல சங்கமா. இங்கே வந்து மலப்பிரபா நதி வந்து கிருஷ்ணாவோட கலக்குது. கிருஷ்ணாவின் இளைய நதியான துங்கபத்ராவோட தான் விஜயநகர பேரரசே உருவானுச்சு. நம்மளுடைய ராகவேந்திரர் சுவாமிகளோட பிருந்தாவனம் கூட இங்கே மந்திராலயத்தில், அதான் கிருஷ்ணா நதியோட துணை நதியான துங்கபத்ராவோட கரையோரம் தான் இருக்குது. ஹம்பியில் இருக்கிற விருபாட்சர் கோவிலும் நம்மளுடைய கிருஷ்ணா நதியை ஒட்டி தான் இருக்குது. கோவில்களையும் நம்மளுடைய கிருஷ்ணா நதி பார்த்துட்டு வருது. இவ்வளவு புனிதமாக இந்த நதிகளை பாதுகாக்கிற பொறுப்பு யாருக்கு இருக்குது? நம்மளுக்கு தான் இருக்குது. நதிகளை பாதுகாப்போம் அப்படிங்கிற உறுதிமொழி எடுத்துக்குவோம். எடுத்துக்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். ஓகே, பாய். ராதே கிருஷ்ணா.